வணக்கம் தோழர்களே. இந்தியாவின் அரசியல் சாணக்கியன் அமித்ஷாவையே கட்டங்கட்டி தூக்கி இருக்காரு ஸ்டாலின். மொத்தமா அதிமுகவின் அடிப்படைய வெடி வச்சு தகர்த்திருக்காரு. சத்தமே இல்லாம சைலண்டா சம்பவம் பண்ணிருக்காரு. என்ன நடந்துச்சுங்க தமிழ்நாட்டுல? உங்களுக்கு நல்லா தெரியும். கூட்டணிக்காக இன்றைக்கு பாஜக பலகட்ட வேலைகளை செய்திருக்கு. தினந்தோறும் வந்து டென்ட் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க பாஜகவினுடைய மந்திரிகள் எல்லாம். அதுலயும் குறிப்பா அமித்ஷா வாரத்துக்கு 4 தடவை வந்துடுறாரு. இப்போ மேலிட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அரசியல்ல கூட்டணி கீட்டணி எல்லாத்தையும் பேசுறதுக்கு பியூஷ் கோயல் வந்து பொறுப்பாளரா நியமிக்கப்பட்டிருக்காரு. அவரு 10 தடவை வந்துட்டாரு. வந்தவருக்கு ஒரே தலைவலி. இந்த அதிமுக கூட்டணிக்குள்ள ஆல்ரெடி இருந்த ஆளுகளை கூட ஒருங்கிணைக்க முடியல. ஆல்ரெடி அந்த அதிமுக கூட்டணியில யாரெல்லாம் இருந்தா, ttv dhinakaran இருந்தாரு, ஓபிஎஸ் இருந்தாரு, பிரேமலதா இருந்தாங்க, அதே போல பலரும் இருந்தாங்க. சின்ன சின்ன லெட்டர் பேட் கட்சி எல்லாம் இருந்துச்சு, பாமக இருந்துச்சு. கடைசியில இப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் உடஞ்சு செதறி கிடக்கு. கூட்டணியை சேர்க்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கு பாஜக. NDA கூட்டணி தமிழ்நாட்டுல சிதைக்கப்பட்டிருக்கு. அதுல இப்ப பாத்தீங்கன்னா பாமகவுல 2 பிரிவா உடஞ்சிருச்சு. ஒன்று அன்புமணி ராமதாஸ், இன்னொன்னு ராமதாஸ். ராமதாஸ் குரூப் இன்னைக்கு வரையும் யாரு கூட கூட்டணி போவோம்னு அறிவிக்கல. ஆனா அன்புமணி போய் கூட்டணி அறிவிச்சு பாஜகவோட ஐக்கியமாயிட்டாரு. தமிழ் மாநில congress ஏற்கனவே இருக்கு. ஓபிஎஸ் புதுசா நான் கட்சி ஆரம்பிக்க போறேன், புதுசா ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு பேசிட்டு தெரு தெருவா போய் மக்களை எல்லாம் ஒண்ணு சேர்க்க போறேன்னு எல்லாம் பேசினாரு. அதே மாதிரி தெரு தெருவா மக்களை சந்திப்பு இயக்கம் நடத்த போறேன்னு பேசினாரு, மாநாடுகள் நடத்த போறேன்னு. அது எதுவுமே நடக்கல. கடைசியில பார்த்தா அவரும் போய் பாஜகவுல சங்கமிக்க போறாரு. இந்த அம்மா எப்ப போய் சந்திப்பாங்கன்னு தெரியல. பிரேமலதா அவர்களுக்கு 4 நாள் டைம் கொடுத்திருக்காங்க, அதுக்குள்ள அவங்களும் போய் சேர்ந்துருவாங்க. இப்படியாக பாஜக தன்னுடைய கூட்டணி ஏற்கனவே இருந்தவர்களை கூட ஒன்று சேர்க்க முடியாம பிரச்சனையில சிக்கி தவிக்குது. இதுக்கு இடையில போய் பியூஷ் கோயலை பாஜகவினுடைய தமிழ்நாட்டு தலைவர்கள், தமிழ்நாட்டுல 2 தலைமை இருக்குங்க. ஒண்ணு வயசான குரூப்பா ஒண்ணு, அப்புறம் இங்க இருக்கிற ஆடு அண்ணாமலை குரூப் ஒண்ணு. இந்த வயசான குரூப் யாருன்னா தமிழிசை சவுந்தரராஜன், வானதி, ஹெச் ராஜா, எல் முருகன், இந்த குரூப் எல்லாம் ஒண்ணு. இங்கிட்டு வேற ஒரு குரூப். இந்த குரூப் அங்க போறதே கிடையாது, இங்கே வச்சு இவங்களவே அடிக்கிறது. அண்ணாமலை குரூப் தான் இப்ப பாஜகவினுடைய தலைவர்கள் சொல்றவங்கள போட்டு பொளந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப பாஜகக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. அண்ணாமலையை தூக்குனதுல இருந்து எங்களுக்கு எவனும் வேணாண்டான்னு அண்ணாமலை பின்னாடி ஒரு யங்ஸ்டர் கூட்டம் நின்னுகிட்டு பாஜகவை அடிச்சு வெளுத்துட்டு இருக்கு. இதெல்லாம் இடையில போயிட்டு இருக்கும்போது இந்த பாஜக கும்பல் நேரா போய் பியூஷ் கோயல்கிட்ட தமிழ்நாட்டினுடைய சூழல் எல்லாம் பத்தி பேசி டெல்லியில முடிச்சுட்டு வந்திருக்காங்க. பொங்கலுக்கு போனவங்க அப்படியே பேசி முடிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சா இன்னைக்கு திடீர் திடீர்னு பிரச்சனை வருது. இன்னைக்கு ttv dhinakaran போய் சேர்ந்திருக்காரு, பாஜகல சேர்ந்துட்டாரு. அவரு எங்க போய் சேர்வார்? தாவேக்காவில போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அதிகமா பேசப்பட்டது.
கடைசியில என்னாச்சு, இங்க பியூஷ் கோயல் வந்து சந்திச்சாரு, பேசினாரு, முடிச்சாரு, நிறைய சீட்டு தரேன்னு சொன்ன உடனே டக்குன்னு அங்க போயிட்டாரு டிடிவி தினகரன். இன்றைக்கு பியூஷ் கோயலை நுங்கம்பாக்கத்துல இருக்க 5 ஸ்டார் ஹோட்டல்ல சந்திச்சு பேசி அலாவலாவி கூட்டணியில சேர்ந்துட்டாரு. படத்தை பாத்துக்கோங்க. ஆக மொத்தம் ஒரு வழியா அஞ்சு கிஞ்சுமா பிஞ்சு கிஞ்சு கிடந்ததெல்லாம் ஒரு வழியா ஒட்டு போட்டு வச்சிருக்கு பாஜக கூட்டணி. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, சதறி கிடந்த அதிமுகவினுடைய ஆட்களை ஒருங்கிணைக்கின்ற அரசியல் வலிமை எடப்பாடிக்கு இல்ல. திராவிடம்னு என்னன்னு கேட்டாலே ஐயோ இத போய் ஏங்கிட்ட கேக்குறீங்க, படிச்சு ஆய்வு செய்யறவங்ககிட்ட போய் கேளுங்கன்னு சொன்னவர் தான் நம்ம அண்ணன் எடப்பாடியார். ஒரு தலைமைக்கு எது அழகு அப்படின்னா, சிதறி கிடக்கிற கட்சியை ஒருங்கிணைக்கிற வலிமை ஒரு தலைமைக்கு ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இறங்கி போய் நின்னு பேசி சரி பண்ணி கட்சியை வலுப்படுத்துறது தான் தலைமை. இது எதுவுமே இல்லாம சும்மா வாயில வடை சுட்டுட்டு காப்பி அடிச்சுக்கிட்டு காப்பி கேட்டா திரியிறவர் தான் நம்முடைய ஐயா எடப்பாடியார். எடப்பாடியாருக்கு என்ன நினைப்புனா, தன்னை ஜெயலலிதாவாக கருதி கொள்கிறார், தன்னை எம்ஜிஆரா கருதிக்கிறார். அதனால தன்னை ஆளுமைமிக்க தலைவரா கருதிக்கிட்டு நான் யார வேணாலும் தூக்கி வெளியேறுவேன்னு எல்லாத்தையும் தூக்கி கடாசுறதா அவருடைய வேலையா இருக்கு. இதுவே அதிமுகவிற்கு மிகப்பெரிய பலவீனத்தை உருவாக்கி இருக்கிறது. அதிமுக தொடர் தோல்விக்கு இவருடைய அணுகுமுறை ஒரு காரணமா இருக்கு. இதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டுங்க. மெயின் மேட்ருக்கு வாங்கக்கா அப்படின்னு சொல்றது புரியுது. எந்த இடத்துல வெடி வச்சு தகர்த்தாரு அதிமுக கோட்டையை? இங்க பாஜக என்ன நினைப்போட வருது, வார வாரம் வந்துடுறாங்க. என்ன, நாங்க அதிமுக கோட்டையெல்லாம் அப்படியே ஒட்டு போட்டு வச்சு அடிச்சு நாங்க ஆடி அப்படியே ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நினைச்சு வர்றாங்க. டிடிவி கூட இன்னைக்கு சொன்னாரு, அம்மாவின் ஆட்சியை உருவாக்க போகிறோம், பொறுத்தார் பூமி ஆழ்வார், விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லைன்னு ஏராளமான டைலாக் இன்னைக்கு டிடிவி தினகரன் அடிச்சு விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அம்மாவின் ஆட்சியை அமைக்க போறோம்னு டிடிவி சொல்லியிருக்கிறார். ஆக அது அதிமுக ஆட்சியா இல்ல பாஜக சொல்ற மாதிரி கூட்டாட்சியா நமக்கு புரியல. அதுல இன்னும் கிளாரிட்டியா நமக்கு எந்த தகவலும் கிடைக்கல. ஆக மொத்தம் அங்க உட்கார்ந்து எல்லாரையும் ஒட்டு போட்டுட்டு இருக்கிறாரு அமித்ஷா. அமித்ஷாவுக்கு பெரிய சம்மட்டி அடியை கொடுத்திருக்காரு ஸ்டாலின். அதிமுகவை அலற விட்டுருக்காரு. ஏன்னு கேக்குறீங்களா? நீங்க தொடர்ந்து ஒரு விஷயத்த பாத்தீங்களா, எல்லா கட்சிகளிலிருந்தும் கும்பல் கும்பலா திமுகவுல சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. நீங்க கரூர்ல பாஜக கூட தங்களுடைய கட்சியை கலைச்சிட்டு திமுக வந்து சேர்ந்தாங்க. பாஜகல சொல்லவே வேண்டாம், கொங்கு மண்டலத்துல இருக்கிற தவெக தமிழக வெற்றி கழகத்துல இருந்த தோழர்கள் தொண்டர்கள் எல்லாம் தான் கட்சி துண்டை தூக்கி வெளியே எறிஞ்சிட்டு மொத்தமா வந்து திமுகவுல ஐக்கியமாயிட்டாங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, அதிமுகவினுடைய முக்கியமான எம்பிக்களாக இருந்தவர்கள், எம்எல்ஏக்களாக இருந்தவர்கள் எல்லாரும் திமுக பக்கம் படையெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு முன்னாள் அமைச்சராக இருந்த வைத்தியலிங்கம் அவர்கள் திமுக சேர்ந்திருக்கார்.
வெல்லமண்டி நடராஜன் அவர்களையும் வைத்தியலிங்கம் அவர்களையும் தூக்கி வெளியே போட்டாரு. யாரு? நம்ம ஐயா எடப்பாடியார் தூக்கி வெளியே போட்டாரு. அவருக்கு தான் பொறுமையே இல்லை, இல்ல நிதானம் இல்லை, இல்ல உட்கார்ந்து பேசி சரி பண்ணணும்ன்ற புரிதல் இல்லை, இல்ல. அதனால தூக்கி யார வேணாலும் கடாசுவாரு. அவரும் அவங்க மகன் மிதுரை தவிர யாரும் அதிமுக இல்ல இப்போ. அப்ப இவங்களை தூக்கி வெளியே எரிஞ்ச உடனே அவங்க கொஞ்ச நாள் ஓபிஎஸ் கூடயே திரியிறாங்க. ஓபிஎஸ் கூட ஒருங்கிணைப்பு கூட்டணி அப்படின்னு வச்சுக்கிட்டு அதிமுகவை ஒருங்கிணைக்கிறது நாங்க தான் அப்படின்னு ஒரு கூட்டமைப்பு வச்சுக்கிட்டு திரிஞ்சாங்க. கடைசியில என்ன ஆகி போச்சுன்னா ஓபிஎஸ் கிணத்துல போட்ட கல்லு மாதிரி கிடக்க ஆரம்பிச்சிட்டாரு. எந்த ரியாக்ஷனும் இல்ல. அவருக்கு என்ன நினைப்புனா எப்படியாவது பாஜக கூட்டணியில சேர்ந்துடணும், அந்த ஒற்றை இலக்கோடய அவர் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. கூட இருக்கிறவங்களுக்கு என்ன நினைப்புனா பாஜகவை விட்டுட்டு ஒருங்கிணைச்சிட்டோம் அப்படின்னா அதிமுகக்குள்ளேயே மனக்கசப்போட இருக்கிறவங்களை ஒருங்கிணைக்கிற வேலையை பார்த்தாலே நம்ம சாலிடான ஒரு அமைப்பா மாற முடியும்னு இவங்க நம்பினாங்க. அதுக்கு அங்க வாய்ப்பு இல்லை. அதனால எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஓபிஎஸ் கூட இருந்தவங்க எம்எல்ஏக்கெல்லாம் வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க, முன்னாள் அமைச்சர்கள்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாள் அமைச்சரா இருந்த வைத்தியலிங்கம் அவர்கள் அவங்க மகன் பிரபுவோடு வந்து இன்னைக்கு அறிவாலயத்துல திமுக கட்சியில இணைஞ்சிட்டாரு. ஏற்கனவே அதிமுகவுல நேரடியா அதிமுகவுல இருந்தவங்க பிரிஞ்சு போய் வேறவங்கிட்ட இல்ல. அதுல மைத்ரேயன் அவர் வந்து எம்பியா இருந்தவர், அவர் இங்க வந்துட்டாரு, திமுக வந்து சேர்ந்துட்டாரு. அதுக்கு முன்னாடி அண்ணன் அன்வர் ராஜாலாம் முத்தலாக் பத்தி நாடாளுமன்றத்துல பேசுற பேச்ச கேட்டீங்கன்னா எவ்வளவு பெரிய மனுஷன் அவர், அவ்வளவு நுட்பமா பேசினாரு, நல்ல திறமையானவர். அவர்லாம் அதிமுக இருக்க வேண்டிய ஆளே கிடையாது உண்மையை சொல்ல போனா. அன்வராஜா அவர்கள் அவ்வளவு நுட்பமாக அங்க நாடாளுமன்றத்துல பேசின உரை நான் கேட்டிருக்கேன். எனக்கு அதுல இருந்துதான் அவர் மேல ரொம்ப மரியாதையே. அவர் என்ன பண்ணாரு, கடைசியில அதிமுக செல்லாது, அதிமுகவுல இருந்து கிளம்பி வந்து திமுகவுல சேர்ந்துட்டார். இப்படி ஒவ்வொரு ஆளா வந்து சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்த ரெண்டு பேர் வந்து சேர போறாங்களா ஓபிஎஸ் அணியில இருந்து வெல்லமண்டி நடராஜன்றவரும் எம்எல்ஏ ரவிச்சந்திரன்றவரும் அடுத்து இன்னைக்கு சாயந்தரம் வந்து சேர போறாங்க. அப்ப ஓபிஎஸ் கூடாரம் காலி, ஒரு பக்கம் இபிஎஸ் கூடாரமும் காலி. இருக்கிற 5-6 பேரும் மனக்கசப்புல இருக்காங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் செங்கோட்டையன் தாவேக்காவோட போயிட்டார். ஏற்கனவே அஸ்திவாரம் ஆடிட்டு இருந்தது, இப்ப மொத்தமா போட்டு வெடிகுண்டை வச்சு தகர்த்து விட்டாச்சு. மொத்த பேரும் இன்னைக்கு திமுகவை நோக்கி வர ஆரம்பித்திருக்கிறார்கள். இது பெரிய பின்னடைவை NDA கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் உருவாக்கி இருக்கிறது. இது ஒரு பக்கம். திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல ஸ்டாலின் ஸ்ட்ராங்கா பேசுறாரு. ஞாபகம் வைங்க, இந்த தேர்தல் நமக்கு ரொம்ப முக்கியம். நீங்க 100% உங்கள் உழைப்பை கொடுக்கணும். எதுக்கு? ஒரு ஒரு தொகுதியிலும் ஸ்டாலின் நிக்கிறேன்னு நினைங்க. ஒரு ஒரு தொகுதியிலும் ஸ்டாலின் தான் நிக்கிறாரு அப்படின்னா நீங்க எப்படி உழைப்பு போடுவீங்க? அந்த 100% உழைப்பை வெற்றியைக்கு நமக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். நீங்க இந்த தேர்தல்ல கூட்டணி குறித்தும் சீட் அலாட் பண்றது குறித்தும் நான் பேசிக்குவேன்.
நான் அதை பாத்துக்குவேன், நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. கூட்டணியில யாரை சேர்க்கணும் நீக்கணும் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். உங்க வேலை என்ன? 2026 தேர்தல்ல 234 தொகுதிகள்லையும் 100% வேலையை போட்டு உட்காரணும், அதான் உங்க வேலை. கூட்டணிக்குள்ள இருக்கிற சிலருக்கு நம்ம பிடிக்காம இருக்கலாம், அவங்க நம்மளை பத்தி ஏதாவது பேசலாம், குழப்பத்தை உண்டாக்க நினைக்கலாம். அந்த வலையில நீங்க போய் சிக்கிக்கிறாதீங்க. நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க, களத்துல கட்டி ஆளுங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்களும் ஒரே உற்சாகமா போயிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அப்ப ஒரு விஷயம் இங்க புரியுது, NDA கூட்டணியில ஏற்கனவே இருந்த ஆட்களை கூட சேர்க்க முடியாம அமித்ஷா திண்டாடிட்டு இருக்காரு. ஆனா தமிழ்நாட்டுல பலம் பொருந்திய ஒரு கட்சியாக எல்லா கட்சியிலிருந்தும் ஆட்கள் வந்து சாரசாரையா வந்து சேர்ற ஒரு இடமா திமுக மாறி இருக்கு. ஒரு பெரிய வலுவான ஒரு அமைப்பாக திமுக மாறிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் ஸ்டாலின் அவர்களுடைய நிதானமான அணுகுமுறை, நிதானமான ஆட்சி. அதுல கொண்டாட வேண்டிய பல விஷயங்கள் இருக்குன்றதையும் நம்ம மறுக்க முடியாது. அந்த நிதானமான அணுகுமுறையும் ஆட்சி முறையும் தான் ஸ்டாலின் அவர்கள் மேல மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு வேலையை பார்த்திருக்கு. அந்த வகையில பார்த்தோம்னா, நான் அரசியல் சாணக்கியன் அப்படின்னு சொன்ன அமித்ஷாவுடைய கோட்டையில ஓட்டைய போட்டது மட்டும் இல்ல, கூட நிக்கிற ஆள் அல்ல கைசையும் போட்டிருக்காரு ஸ்டாலின். மொத்தமா ஒட்டு மொத்தமா எதிர்கட்சிகளை தகர்த்தெறிஞ்சிருக்கிறாரு. வேற லெவல் சம்பவங்க.